கோவிலுக்கும் சாமிக்கும் அப்படி என்ன வித்தியாசம் தெரியுமா? அதுதான் கோவில் சிம்பு நடித்த படம், சாமி விக்ரம் நடித்த படம். ஒருத்தன் தலையில் இருந்து இலையா கொட்டுச்சாம், ஏன் தெரியுமா? அது ஏன்னா அவன் மரமண்டையாம். ரொம்ப காஸ்ட்லியான கிழமை எது தெரியுமா? அதுதான் வெள்ளிக்கிழமை. வேலைக்கு போற விலங்கு எது தெரியுமா? அதுதான் பனிக்கரடி. கிரிக்கெட் மேட்ச் பார்த்துக்கிட்டே ஒரு கொசு திடீர்னு செத்து போச்சாம், ஏன் தெரியுமா? ஏன்னா இந்தியா ஆல் அவுட்டு ஆயிடுச்சாம். ஆறும் ஆறும் சேர்ந்தால் என்ன வரும் தெரியுமா? அது வெள்ளம் வரும். முள்ளு குத்தினா ஏன் ரத்தம் வருது தெரியுமா? ஏன்னா யாரு குத்துனதுன்னு பார்க்க வருது.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.